கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. துருகம். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். துருகம் என்றால் கோபுரம் என்று பொருள்படும். பண்டை காலங்களில் நகரங்களுக்குள்ளும் நகரங்களின் மதில்களிலும் கோபுரங்கள் கட்டுவார்களாம். காரணம், எதிரிகள் தாக்குவதற்கு வரும்போது மக்கள் கோபுரத்துக்குள் சென்று கதவை பூட்டிக் கொள்வார்களாம். கோபுரத்தை நெருங்கி வரும் எதிரிகளை கோபுரத்தின் மீதிருந்து அம்புகளை எய்து கொன்று விடுவார்களாம். வேதாகமத்தில் கர்த்தர் மோசேயிடம் 3 அடைக்கல பட்டணங்களை கட்டும்படிக்கு கட்டளை கொடுத்தார். இந்த அடைக்கல பட்டணம் சற்று மாறுபாடான நோக்கத்தோடு கட்டப்பட்டது. எதிரிகளிடமிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக அல்ல, தெரிந்தோ தெரியாமலோ மகா பெரிய குற்றத்தில் மாட்டிக்கொண்ட மக்களை மற்றவர்களுடைய பழிவாங்குதலிலிருந்து காப்பாற்றி அடைக்கலம் கொடுக்கவே ஆண்டவர் முடிவெடுத்ததாக பார்க்கிறோம். அவர் நாமத்தின் மனதுருக்கம் எவ்வளவு மேன்மையானது பாருங்கள். மக்கள் மீது அவர் கொள்ளும் அக்கறை தான் எவ்வளவு பெரியது. இதை உணர்ந்த சாலமோன் ஞானி கூறுகிறார், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். பிரியமானவர்களே, இந்த துருகம் நமக்காக ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிற அடைக்கல பட்டணம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எதிரியாகிய சாத்தானிடமிருந்து ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு திசைகளிலிருந்து தாக்குதல்கள், சோதனைகள், வியாதிகள், வறுமைகள், கடன் பாரங்கள், பிரச்சனைகள் வரும்போது நாம் பயப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் நான் உனக்கு அடைக்கலமும் அரணான கோட்டையுமாயிருக்கிறேன், என்னிடத்தில் வந்து அடைக்கலம் பெற்றுக்கொள் என்கிறார். அவருடைய செட்டைகளுக்குள் நமக்கு பாதுகாப்பு உண்டு. ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த காலை வேளையில் உம்மை துதிக்கும்படியாய் நீர் தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு என்கிற நாமம் எங்களுக்கு பலத்த துருகமாக இருக்கிறது. உலகத்திலிருந்து வருகிற எல்லா எதிர்ப்புகளிலிருந்தும் நாங்கள் பாதுகாக்கப்படத்தக்கதான துருகமாய் கோட்டையாய் நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்கிறீரே, உமக்கு நன்றி. நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். நீர் எங்களை நீதிமான்களாக்கி வைத்திருக்கிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.